ஒரு ஒரு அனந்தர்கள் வந்து சேர்ந்த விதத்தை ப நான் போனால் அதை தான் கேட்பேன். எப்படி போம்மா சேர்ந்தீங்க, தெய்வத்தை எப்படி பார்த்தீங்க அப்படின்னு இதெல்லாம் கேட்பேன். அவங்களும் பொறுமையாக சொல்லுவாங்க. இதில் எங்கள் அப்பா வந்து சொல்லிடுறேன் முதல்ல. எங்கள் அப்பாவும் அம்மாவும் சென்னையில் தண்டையார்பேட்டையில் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து எல்லா விதத்துலேயும் ஒரு பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். கூத்தாடுறதுலேருந்து, குடிக்கிறதுலேருந்து, பீடி பிடிக்கிறதுலேருந்து எல்லா விளையாட்டும் அவர்கிட்ட இருக்குது. இப்படி குடிச்சிட்டு வந்ததால் அவங்க மனைவி வந்து ரெண்டு பேரும் வாழாமல் போயிட்டாங்க. எங்களால் முடியாது, இப்படி ஒரு மனுஷங்களோட வாழ முடியாது. ஒருத்தர் செத்தும் போயிட்டாங்க, ஒருத்தர் போயிட்டாங்களாம், நாங்கள் கிளம்புறோன்ட்டு. அது மாதிரி வந்து மூணாவதாக எங்கள் அம்மாவை கட்டினாங்க. எங்கள் அம்மா வந்து ஒரு கஷ்டத்தில் வாழ்ந்தவங்க. அப்போ இங்கே தண்டையார்பேட்டையில் ஒரு அஞ்சு அனந்தருங்க தெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. இதை மாதிரி நாங்கள் சென்னைக்கு போகிறோம் தெய்வமே, வேலை செய்கிறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கேட்குறாங்க. தெய்வம் கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி அமைதியாக இருந்துட்டு, போங்கடா ஜன்னல் இல்லாத வீடாக பார்த்து போங்கடான்னு உத்தரவாகுது. ஜன்னல் இல்லாத வீடாக போங்கனாக்கா ஜன்னல் இல்லாத வீடு இப்போ பார்க்க முடியுமா? எங்கே பார்த்தாலும் ஜன்னல் தான், ஏன்னா காற்றோட்டம் இல்லாததுனால. அப்போ அந்த காலத்தில் இந்த சுட்டு சுத்து வீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ரூமாக இருக்கும், அங்கே ஜன்னல் இருக்காது, வாசப்படி மட்டும்தான் இருக்கும். அதை தடுத்து தடுத்து வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி நாகரிகமாலாம் கட்ட மாட்டாங்க. அதில் ஒரு ரூமில் வந்து எங்கள் அப்பாவும் அம்மா இருக்கிறாங்க. இன்னொரு ரூமுக்கு இவங்க அஞ்சு பேர் போகிறாங்க. போயிட்டு குடியிருக்கிறாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலத்தில் அனந்தர்கள் நல்லா இசையோடு பாடுவாங்க, நல்லா அழகாக. வேறு தாளங்கெல்லாம் ஒன்றும் வேணாம், அந்த குரலை கேட்டாவே மயங்கிரும் மக்கள்லாம். அந்த அளவுக்கு பாடுவாங்க. ஏன்னா அதுக்கு அது ஒரு முயற்சியாகவே எடுத்து பாடுவாங்க. இது நம்ம பாடணும் நம்ம பாடணும் அப்படி முயற்சி எடுத்து அந்த ஆவலில் பாடுறது. அப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து அந்த குரலுடைய இனிமையில் வாசப்படி இந்த பக்கமாக வெளியில் உட்காந்து அந்த வாசப்படி வச்சு கேட்குறது. அவங்களும் ஏதோ ஒரு புள்ள வந்து கேட்குதுன்ட்டு அவங்க பாடுறாங்க. அப்புறம் அம்மாவை கேட்குறாங்க, இது என்னது இது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்பாங்க இல்லையா, இது என்ன பாட்டு இதெல்லாம் கேட்கும்போது, நீ என்னம்மா பண்ணுற, நீ என்ன செய்கிற அப்படின்னு இவங்க கதையை சொல்லிட்டாங்க. இது மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரருக்கு அப்படின்னு என்ன சொல்லுவோம். சரிம்மா நீ யாரை வணங்குவேன்னா அந்த அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. நான் வந்து முருகப்பெருமானைத்தான் வணங்குவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த முருகப்பெருமானே இன்றைக்கி அவதாரம் பண்ணி வந்திருக்கிறாங்கம்மா. இது மாதிரி மெய்வழிச்சாலைன்னு ஒரு இடம் இருக்குது புதுக்கோட்டையில், அங்கேருந்து தான் நாங்கள்லாம் வரோம், எங்கள் குடும்பம்லாம் அங்கே இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெய்வத்தை பற்றி அப்போல்லாம் அனந்தர்கள்லாம் சங்க சங்கமாக பேசுவாங்க. ஒரு ஜீவனை ஏன்னா தெய்வத்துக்கு கொண்டாந்து தெய்வ தெய்வத்துக்கிட்ட சேர்த்துடணும், அந்த ஆவலில் தான் அவங்க பேசுவாங்க. இப்படி கேட்கவும் எங்கள் அம்மா தினமும் போய் அங்கே உட்கார ஆரம்பிச்சுட்டு பாடெல்லாம் பாடுறது. அப்புறம் இவங்களுக்கும் சொல்லி கொடுத்தாங்க, பாடெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா எதனா ஒரு பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
நிறைய பாடல் இருக்கும் தெய்வத்துது. அவங்க கைப்பட எழுந்த அந்த பாடலை வேறு யாரும் இறக்கவே முடியாது, எழுத முடியாது. அவங்களுடைய நூல் தான் இந்த நான்கு கிரந்தங்களும். இதுதான் வே நான்கு வேதங்களும் தெய்வம் இறக்கிட்டாங்க. அப்புறம் இதை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் அம்மாவும் இந்த மாதிரி போய் பார்த்தே ஆகணும், ஏன்னா போனாலாவது புருஷன் திருந்துவார் அப்படின்னு அவங்க எண்ணம். அப்போ வயசு வந்து பதினெட்டு தான் ஆகுதான் அம்மாவுக்கு, பதினேழு முடிஞ்சு பதினெட்டு ஆகுது. யாரும் குழந்தையெல்லாம் பிறக்கலை. சரின்னு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நாள் போகலாம் சொல்லி பேசிட்டே போது அங்கே இருக்கிறவங்க ஒரு மூணு நாலு பேரும் சாலைக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் தங்கியிருக்காரு. ஏன்னா ஏதோ வேலை விஷயமா நான் அதை முடிச்சுட்டு வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு. அப்போல்லாம் திருவிழானா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடுவாங்க, வந்துடுவாங்க. ரொம்ப கலகலப்பாக கோலாகலமாக இருக்குமா. அப்புறம் எல்லாம் வந்துடும். சரி, இங்கே அம்மா அப்பா அப்படி படுத்துருக்குறாங்க. வானத்துலேருந்து அப்படியே ஒரு இது வருது, அதாவது ஒரு ஊஞ்சல் மாதிரி தெய்வம் அப்படி பள்ளி கொண்டு அப்படியே இறங்குது. இறங்கி நிமிர்ந்து உட்கார்றாங்க. உட்காந்துட்டு நீ வரலையா அப்படின்னு கேட்டு டக்குன்னு மறைஞ்சிடுறாங்க. உடனே அம்மா வந்து இது வந்து அந்த பாடினாங்களே அவங்களுடைய சாமியாக தான் இருக்கும், நம்ம போகலாம் அப்படின்னு எங்கள் அப்பாவை போட்டு நச்சரிக்கும். எங்கள் அப்பாவுக்கு அப்போத்தான் ரொம்ப புது அறிவு வர மாதிரி, ஒரு சாமின்னா நாட்டில் தானே இருக்கணும், ஏன் காட்டுக்குள்ளே போயிருக்குது, ஐயோ இங்கே ஆராய்ச்சி. அதன் பிறகு எங்கள் அப்பாவை சொல்ல சொல்ல கொடுத்து எங்கள் அம்மா போகலான்னு சொல்லி பண்ணும்போது அப்போ வந்து புரட்டாசி மாதத்தில் பிச்சை ஆண்டவர் திருவிழா, அதுக்கு தான் அந்த திருவிழாவுக்கு தான் இப்போ இவங்க வந்து தயாராகிறாங்க. அப்புறம் எங்கள் அப்பா இதுக்கு மேலே எந்த பொண்டாட்டியும் கட்ட முடியாது, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லி அவங்க ஓனர்கிட்ட கூப்பிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு செ செலவுக்கு கொடுக்குறாங்க. முதல்ல வந்தது கம்மல்லாம் வச்சுட்டு தான் தெய்வம். அப்போ ரொம்ப ஏழ்மை, எப்படியா போய் பார்த்துடணும் அப்படின்னு வராங்க. அப்போது இவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு சாமின்னா நாட்டுக்குள்ளே தானே இருக்கணும், ஏன் காட்டுக்குள்ளே இருக்குது? அப்போ காட்டுக்குள்ளே இருந்தால் இப்போ இவங்களாம் திருடி எடுத்து போய் கொடுப்பாங்களா? ஏன்னா அவங்க படிக்காதது, எங்கள் அப்பா படிக்காதவர், படிப்பறிவு இல்லை. அப்போ அந்த மாதிரி இவர் பேச பேசுகிறார், நினைக்கிறார், இன்னும் சொல்லலை வெளியில். அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு திருட்டு கும்பலாக இருந்துன்னு வச்சுன்னு இவ்வளோ அங்கேயே அடிக்குதுன்னு முடிவு பண்ணியிருக்காரு. சரி வான்னு கூட்டிகிட்டு போகிறாரு. போனால் அப்போல்லாம் சத்தியமங்கலத்துலேருந்து தான் நடக்கணும், வண்டிகள் கிடையாது அந்த காலத்தில். அவங்க போய் சேர்ந்தது நாற்பத்தி எட்டில், எங்கள் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தான் போய் சேர்ந்தாங்க. அங்கே வ வண்டி எதுவும் கிடையாது. அங்கேருந்து நடந்து வராங்க, சத்தியமங்கலத்துலேருந்து நடந்து வராங்க. வந்து வழி நெடுக ஒரே காடாக இருக்குது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். வெறும் காடாக இருக்குது. வழி வந்து அழகாக இந்த இதாக வழி போங்கன்ட்டு வழி போக்கெல்லாம் அப்போல்லாம் வழி காட்டுவாங்களாம். சாலைக்கு வர்றாங்கனாக்கா அங்கேருந்து தான் இறங்கி நடந்து வரணும். ஒவ்வொருத்தர் காரில் வர்றவங்க வருவாங்க. இப்படி தான் அங்கே நடந்துச்சு.
அப்புறம் இப்படி வந்துகிட்டே இருக்கும்போது வந்துட்டாங்க, சாலைக்கு வந்துட்டாங்க. போய் சுத்தம் பண்ணிக்கிற கை காலெல்லாம் சுத்தம் பண்ணி அங்கே எல்லாம் குளித்து இதோ பண்ணி, அப்போ வந்து இங்கே ஆர்ச்சிக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப சுத்தமாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்குமா தண்ணி. இன்றைக்கி அதை பார்க்க சகிக்கல, அது அதை விட்டுருங்க. ஆனால் அந்த காலத்தில் எல்லோரும் வந்து அங்கே வந்து கை கால் அ அலம்புறது, முகம் அலம்புறது, தெய்வம் திருமேனி இருக்கும்போது செய்வாங்க. எல்லாம் வந்து இவங்க போய் பார்த்தா ஆலயத்தில் நிறைஞ்சிருக்குது மக்களெல்லாம். வழி விட்டுருவாங்க. தெய்வம் ஆலயத்து திருமால் இருந்து வர்றாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் வழி விட்டுடுவாங்க, நடுவில் அவங்க நடக்கிறதுக்கு வழி விட்டுருவாங்க. அப்படி தான் உட்காரணும், அப்படி தான் இருப்பாங்க. அது நேராக வந்து தெய்வம் அப்படி நேராக வராங்க, இப்படி ரெண்டு பக்கமாக பார்க்குறாங்க, மக்களெல்லாம் நிறைஞ்சிருக்குது. வந்து ஆசனத்தில் அமர்றாங்க. அமர்ந்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒவ்வொருத்தர் கூட்டிகிட்டு வர்றவங்கெல்லாம் அறிமுகம் நடக்குது. அங்கே சில பேர் சேர்த்துக்கிறாங்க, சில பேர் சேர்க்கலை. அப்படி போனோன்னா அப்புறம் அடுத்தது எங்கள் அப்பா அம்மா அம்மா முறை வருது. வந்தவுடனே பார்க்குறாங்க எங்கள் அப்பாவை. பார்த்துட்டு இவர் நெ நினைவு நினச்சிருந்தா பாருங்க, திருடி எடுத்து போய் இவங்கெல்லாம் கொள்ளை கூட்டம் போலுக்குது, திருடி எடுத்து போய் இவங்கெல்லாம் கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சாரு பாருங்க. அப்போ தெய்வம் கேட்குறாங்க, இது என்ன கூட்டம் தெரியுமான்னு. வேறு எதுவுமே கேட்கல, இது என்ன கூட்டம் தெரியுமான்னு கேட்குறாங்க. அமைதியாக நிற்கிறாங்க. இது வந்து திருட்டு கூட்டம் அப்படின்னு உடனே அப்படியே மனைவியை பார்க்குறேன், டேய் டேய் நீ நினைக்கிற திருட்டு கூட்டம் இல்லைடா, வேத பொருள்களை எல்லாம் திருடுற கூட்டம்டா அப்படின்னு தெய்வம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சுப்பிரமணியன்னு சொல்லியிருக்காரு. சுப்பிரமணிய ஆடா மாடா அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு புரியல. அங்கே போனால் தெய்வத்துக்கிட்ட ஜாதி சொல்லணும், சொன்னால் தான் தெய்வம் சேர்ப்பாங்க. ஜாதி ஒளிவு மறைவுலாம் சொல்லணும். அது பறையராக இருந்தாலும் சரி, பா பிராமணராக இருந்தாலும் சரி, அப் எல்லா ஜாதியும் அவங்களுக்கு அங்கே அடக்கம். அப்போது எல்லாம் ஜாதி சொல்லு ஜாதி சொல்லு சொல்லவும் சுப்பிரமணி தேவர் அப்படின்னு சொல்லுவோம். அது சொல்லடா அப்படின்னு முகத்தை பார்த்தாங்க. பார்த்தா இவங்களுடைய லட்சணம் பூரா தெய்வத்துக்கு நல்லா தெரிஞ்சிடும். அப்புறம் இப்படி வேத பொருள்களை திருடுற கூட்டம்னு எங்கள் அப்பாவுக்கு விளக்கம் சொன்னால் எங்கள் அப்பா கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டார். அதான் படிப்பறிவு இல்லாதவங்க. அப்புறம் தெய் தெய்வம்னு ஒன்று வந்திருக்காங்க அப்படின்னு நல்லா சொல்லி அப்போயே சொல்லுவாங்க, எல்லார்ட்டையும் சொல்லுவோம், பேசுவாங்க. அப்போது உடனே தெய்வம் அந்த சைகையிலே காட்டுறாங்க, பீடி இதெல்லாம் இருக்கா அப்படின்னு. ஏன்னா மற்றவங்க தெரியக்கூடாதான் பிள்ளைங்களை அப்படி சேர்க்கறது பாருங்கள், தெய்வத்தோட கருணை பார்த்தீங்களா. அப்படி இனிமேல் நான் விட்டுறேன், இதில் சேர்ந்து நான் விட்டுறேன் தெய்வமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சத்தியமாக விட்டுடுவியா அப்படின்னு தெய்வம் உத்தரவு கேட்டிருக்காங்க. சத்தியமாக விட்டுருவேன் தெய்வமே அப்படின்னு சொன்னோன்னே உடனே தலப்பாக்கெல்லாம் கொடுக்குறாங்க. எங்கள் அம்மா பார்க்குறாங்க. எங்கள் அம்மா வந்து என்னென்னா இரவு கனவுல வந்த அதே உடை தான், அதே உட்கார்ந்த ஆசனம், அதே தலப்பா. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் லேசான பயம் வந்திருக்கு. உடனே அப்பா பின்னாடி ஓடு இப்படி இப்படி மறைச்சிருக்காங்க. சரி நீ அப்புறம் சேர்ந்துக்கலாமா அப்படின்னு தெய்வம் உத்தரவு பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பா மட்டும் சேர்ந்துக்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா சுற்றி சுற்றி அழுது, இப்படி நான் நான் வந்தனே, நான் தானே சேர்த்தேன், நான் தானே கூப்பிட்டு வந்தேன், அவங்கள மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க, என்ன சேர்க்கலன்னு ஒரே அழுது அழுது அந்த காடு கரையெல்லாம் அழுகுறாங்களாம். அப்புறம் எதுக்கு அழுகுறா அப்படின்னு தெய்வம் கேட்டிருக்காங்க. அப்புறம் பனிமதி அம்மா சொன்னாங்களாம், இந்த மாதிரி தெய்வம் விட்டுட்டீங்களாமே, சேர்க்கலையாமே. அதுக்கு இல்லை, சரி கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு என்ன பாட, அங்கே என்னென்னா பாடல்லாம் தெரியும், அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க, அடுத்தவங்க சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. எதனா ஒரு பாடல் கேட்பாங்க, பாடணும். எங்கள் அப்பா கிட்ட வந்து இங்கே இந்த சபையில் எதுக்கு நீ சேர்ற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் எமகிட்ட போகக்கூடாது, தப்பிச்சுக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்றாரு. அப்படி சொல்லி இவனுங்க கூட்டின்னு வந்தானுங்களா உன்னை அப்படின்னு கேட்ட உடனே எல்லாம் சிரிச்சிருக்கிறாங்க. இதை சொல்லி தான் கூப்பிட்டு வந்தானுங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு எங்கள் அப்பா அமைதியாயிட்டார். சரி போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இவங்களும் கேட்கும்போது அப்போ அம்மா வந்து ஒரு பாடல் பாடுறாங்க. அதாவது மாணிக்கவாசகர் பாடல் தான். இப்போவோ பின்னையோ சற்று நேரத்திலோ இரவிலோ இரவிலோ பகலிலோ அப்பிலோ தீயிலோ இப்படின்னு ஒரு பாடல் வரும். அதில் எந்த இடத்துல என் உயிர் பிரிஞ்சிடும் இறைவான்னு போட்டு அழுதுருக்குது. இவ்வளோ தெரியுதா உனக்கு, சரி போ போ அப்படி சொல்லி தெய்வம் காஷாயம் கொடுத்துருக்காங்க. அப்போ பெண்களுக்கு வந்து இந்த ஸ்கார்ஃபு மாதிரி கொடுப்பாங்க தெய்வம். அப்போ அந்த இருந்துட்டு ரெண்டு பேரும் அங்கே சேர்ந்து வரப்போக இருந்தாங்க. தெய்வம் அப்படி சேர்த்துக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரையும். அவங்க வரலாறு பெருசு, அது அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்த்தோன்னா தெய்வம் இப்படி ஆட்கொண்டாங்க ரெண்டு பேரையும். ஒரு வீணாக போகாமல், ஒரு உயிர் வீணாக போகக்கூடாது, ஆனால் கடைசி வரைக்கும் நிற்குமான்னு பார்ப்பாங்க. இதில் நிற்குமா அப்படின்னு பார்த்து தான் ஒரு ஒரு உயிரையும் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி தான் அனந்தர்களாக வந்தாங்க, ரொம்ப நல்லபடியாக வாழ்ந்தாங்க. தெய்வம் அப்போ தன்னைக்கிட்ட அங்கத்தினர்கள் சொல்லிட்டு நம்பர் வாங்குவோம், நம்பர் சேர்ப்பாங்க. அப்படி அங்கத்தினர் நம்பர் அப்படின்னா எங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி நூற்றி பதினேழு எங்கள் அப்பா வந்து, அம்மா வந்து ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு இந்த நம்பரு. அதை சேர்ந்த நம்பர்னால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்தாங்க. ஆனாலும் ஒரு எண்ணிக்கை வேணும் அப்படின்னு தெய்வம் வந்து அதை வடிவமைச்சாங்க. எந்த மக்களாக இருந்தாலும் விருப்பத்தோடு சேர்றதானே தவிர அவங்க வந்து தொல்லை கிடையாது. இப்படி சேர்ந்தாகணும் கட்டாயம் கிடையாது. இப்போ சரி, இப்போ பிள்ளைங்க வராங்க எனக்கு தெரியல, ஆனால் அந்த காலத்தில் இப்படி தான் தெய்வம் ஒவ்வொருத்தரையும் ஆட்கொண்டு சேர்த்தாங்க. அதில் எங்கள் அப்பா அம்மா ஒரு பாக்கியவதிங்க. அதில் எனக்கு அதில் நான் வந்து அவங்களுக்கு ஒரு ஐந்தாவது மொத்தம் ஆறாவது பிள்ளை நான். ஆனால் முதல்ல பிறந்து அது அடக்காயிருச்சு. அதனால் அஞ்சாவது மகளாக நானுக்கு தெய்வ நாமம் சூட்டினாங்க, salai gunakanni அப்படின்னு அவங்க தெய்வம் வச்ச நாமந்தான் இது. வந்து எந்த காலத்துலேயும் அழியாது, மாறாது. இது அந்த உலகத்துலேயும் இந்த வாக்கு செல்லும்.